ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த 2.1 amplifier பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த amplifier பார்த்தீங்கன்னா DC 12 volt single சப்ளைல ஒர்க் ஆகக்கூடிய amplifier. இந்த amplifier பார்த்தீங்கன்னா நீங்கள் DC 12 volt supply work ஆகக்கூடிய எல்லா வெஹிக்கிளுமே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆம்பிளிஃபையரோட டோட்டல் அவுட்புட் வாட்ஸ்னு பார்த்தீங்கன்னா 150 வாட் அவுட்புட்டு. இது பார்த்தீங்கன்னா ஆன் ஆஃப் சுவிட்சு. மேலே இருக்கிறது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சப்போட வால்யூம் கண்ட்ரோல். இது பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ரைட்டுக்கான வால்யூம் கண்ட்ரோல். இது பார்த்தீங்கன்னா பேஸு, அதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க பேஸோட கண்ட்ரோல். இது பார்த்தீங்கன்னா ட்ரிபிளோட கண்ட்ரோல். ஆம்பிளிஃபையரோட ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு எல்இடி யூஸ் பண்ணியிருக்கோம். இது ஆன் ஆஃப் இண்டிகேஷனுக்காக. இப்போ பேக் சைடு திருப்பி காட்டுறேன் பாருங்கள். பேக் சைடில் எந்த ஒரு கனெக்ஷனுமே கொடுக்கல. ஒயர் மட்டும் வெளியே எடுத்து கொடுக்க சொல்லியிருந்தாங்க கஸ்டமர். அதுக்கேற்ற மாதிரி நம்ம வெளியே எடுத்து கொடுத்துருக்கோம். மேலே ஃபஸ்ட்டில் இருக்குது பார்த்தீங்கன்னா சப்போட அவுட்புட் லைன். இது பார்த்தீங்கன்னா தனியாக எடுத்து கொடுக்க சொல்லியிருந்தாங்க, எதுன்னு தெரியாதுன்னு சொல்லிட்டு. இது பார்த்தீங்கன்னா தனியாக மென்ஷன் பண்ணியிருக்கோம். இதோட சப்போட அவுட்புட்டு. சென்டரில் இருக்கிறது ரெண்டும் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ரைட்டுக்கான அவுட்புட்டு. இந்த கேபினெட்டை நம்ம கொஞ்சம் ஆல்டர்னேட் பண்ணியிருக்கோம். அதாவது இதில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஹோல்ஸ் தான் இருக்கும் பேக் சைடு. நம்ம பார்த்தீங்கன்னா 3 ஹோல்ஸ் தனித்தனியாக போட்டு தனித்தனியாக லைன் எடுத்து கொடுத்துருக்கோம். இதுதான் பார்த்தீங்கன்னா பவர் சப்ளை இன்புட்கான லைன். இது பார்த்தீங்கன்னா ப்ளஸ் மைனஸ்க்காக மென்ஷன் பண்ணியிருக்கோம். Red colour wire, black colour wire. இந்த ஒயர் மூலமாக தான் நம்ம இந்த ஆம்பிளிஃபயருக்கு பவர் சப்ளை இன்புட் கொடுக்க முடியும். இப்போ உள்ள என்னென்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணின்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு மேலே இருக்கிற டோரை ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் டோர் ஓப்பன் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த amplifier பார்த்தீங்கன்னா நம்ம புதுசாக ரெடி பண்ண amplifier இல்லை, ஆல்டர்னேட்க்கு வந்த amplifier தான். இதில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக 4440 IIC போட்டிருந்தாங்க. கட் போர்டு யூஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா சவுண்ட் கிளாரிட்டி கிடைக்கல, வேறு போர்டு போட்டு கொடுக்க சொல்லியிருந்தாங்க. நம்ம அதை தான் இப்போ ஆல்டர்னேட் பண்ணியிருக்கோம். உள்ள என்னென்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணிங்கன்னு பார்க்கலாம் வாங்க. பவர் செக்ஷனுக்காக நம்ம யூஸ் பண்ணியிருக்க போர்டு பார்த்தீங்கன்னா பீட்ஸ் ஆடியோஸோட 12 to 24 volt converter தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த போர்டு பார்த்தீங்கன்னா 10 ஆம்ஸ் அவுட்புட் வரும்னு சொல்லிட்டு மார்க்கெட்டில் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. பட் அவ்வளோ அவுட்புட் வருமானு எனக்கு தெரியல. பட் நம்ம யூஸ் பண்ணிருக்க கன்வெர்டர் பார்த்தீங்கன்னா 10 ஆம்ஸ் கன்வெர்டர். இந்த கன்வெர்ட்டரோட மேக்ஸிமம் அவுட்புட் வாட்ஸ்னு பார்த்தீங்கன்னா 6 to 7 amps வரைக்கும் அவுட்புட் எடுக்கலாம். இந்த பிராண்ட்லேயே 5 ஆம்ஸ் கன்வெர்டர் சேல் பண்ணுறாங்க. பட் அதுக்கு பதிலாக நீங்கள் இந்த 10 ஆம்ஸ் கன்வெர்ட்டரே வாங்கிக்கோங்க. 5 ஆம்ஸ்னா கரெக்டாக 5 ஆம்ஸ் அவுட்புட் வராது. நீங்கள் 8 இன்ச் சப் ஊஃபர் யூஸ் பண்ணுறீங்கன்னா இந்த 5 ஆம்ஸ் கன்வெர்ட்டரே போதுமானது. பட் 10 இன்ச் 12 இன்ச் டிரைவ் பண்ணுற மாதிரினா 10 ஆம்ஸ் கன்வெர்டர் வாங்கிக்கோங்க. மேக்ஸிமம் பவர் அவுட்புட் எடுக்க முடியும். இந்த கன்வெர்ட்டரில் பார்த்தீங்கன்னா டொரடல் டைப் டிரான்ஸ்ஃபார்மர் யூஸ் பண்ணியிருக்காங்க. எப்படி 5 ஆம்ஸ் 10 ஆம்ஸ் கன்வெர்டர்னு கண்டுபிடிக்குதுன்னு கேட்டிங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா 10 ஆம்ஸ் கன்வெர்ட்டரில் 8 டயோடு போட்டிருப்பாங்க. பட் 5 ஆம்ஸ் கன்வெர்டர் பார்த்தீங்கன்னா 4 4 டயோடு தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதுவும் இல்லாமல் இந்த 10 ஆம்ஸ் கன்வெர்ட்டரில் 4 டிரான்சிஸ்டர் யூஸ் பண்ணியிருப்பாங்க. பட் அதில் பார்த்தீங்கன்னா 2 டிரான்சிஸ்டர் மட்டும் தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. இது அதுவும் இல்லாமல் இந்த போர்டில் பார்த்தீங்கன்னா ஓவர் வோல்ட் ப்ரொடக்ஷனுக்காக ஒரு ஃபியூஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா amplifier பவர் செக்ஷனுக்காக பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ரைட்டுக்கு TDA சீரிஸில் 7265 IC use பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா சிங்கிள் சப்ளை 24 வோல்ட் ஒர்க் ஆகக்கூடிய போர்டு. இந்த போர்டோட மேக்ஸிமம் அவுட்புட் வாட் பார்த்தீங்கன்னா 50 வாட் எடுக்கலாம். அதாவது லெஃப்ட்டுக்கு 25 வாட்ஸ், ரைட்டுக்கு 25 வாட்ஸ், டோட்டலாக பார்த்தீங்கன்னா 50 வாட் அவுட்புட் எடுக்கலாம். இந்த போர்டு பார்த்தீங்கன்னா 24 வோல்ட் இருக்கக்கூடியதுனால நம்ம கன்வெர்ட்டர்லேருந்து வர 24 வோல்ட் டேரெக்டாக இது கொடுத்தா ஆப்ரேட் ஆகும். அந்த மாதிரி தான் லைன் கொடுத்துருக்கேன். சப்புக்காக பார்த்தீங்கன்னா ரவி மோனோ போர்டு யூஸ் பண்ணியிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா 2 டிரான்சிஸ்டர் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த போர்டோட மேக்ஸிமம் அவுட்புட் வாட்னு பார்த்தீங்கன்னா 100 வாட் அவுட்புட் வரும். நீங்கள் 10 இன்ச் சப் ஊஃபர் தாராளமாக இதில் ட்ரைவ் பண்ணலாம். இந்த போர்டில் பார்த்தீங்கன்னா 52001943 யூஸ் பண்ணாமல் 3055 ரெண்டு டிரான்சிஸ்டருமே ஒரே யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த போர்டோட பவர் அவுட்புட்ஸ் பார்த்தீங்கன்னா 12 இன்ச் வரைக்குமே ட்ரை பண்ணுற மாதிரி ரொம்ப அவுட்புட் ஹெவியாக வருது. நான் பார்த்தீங்கன்னா JBL 1500 watts இதில் ரன் பண்ணி பார்த்தேன். ரொம்ப ஸ்மூத்தாக தான் ரன் ஆகுது. ஓவராலாக ஹீட் ஆகல. கஸ்டமர் கிட்ட பார்த்தீங்கன்னா 10 இன்ச் சப் ஊஃபர் தான் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால இதுவே அதுக்கு போதுமானதாக இருக்கும். இந்த ரவி மோனோ போர்டை பேக் சைடு ஃபிட் பண்ணதுக்கு இடையில இல்லாததுனால நான் போர்டை தனியாகவும் டிரான்சிஸ்டர் தனியாகவும் கழட்டிட்டேன். டிரான்சிஸ்டர் ஹீட் சிங்கில் ஃபிட் பண்ணி ஸ்லீவ் போட்டு ஒயர் எடுத்துகிட்டு வந்து இந்த போர்டில் கனெக்ட் பண்ணி வச்சிருக்கேன். இந்த ஆம்பிளிஃபையரில் பார்த்தீங்கன்னா 6 லீஃப் ஹீட் சிங்க் யூஸ் பண்ணியிருக்கோம். அதனால் ஓவராக ஹீட் ஆகல. ஆல்ரெடி நான் ரன் பண்ணி பார்த்துட்டேன். இந்த ஆம்பிளிஃபையரில் நம்ம யூஸ் பண்ணியிருக்க ப்ரோலாஜிக் போர்டு பார்த்தீங்கன்னா யூடி ஆடியோஸோட 2.1 சப்பு ப்ளஸ் பிடி ஒரே போர்டில் வர மாதிரி போர்டு யூஸ் பண்ணியிருக்கோம். இதுதான் அந்த போர்டு. இந்த போர்டு பார்த்தீங்கன்னா சிங்கிள் சப்ளை 12 வோல்ட்டில் இருக்கக்கூடிய போர்டு. இந்த போர்டுக்கு நீங்கள் யூஎஸ்பி போர்டுலேருந்து வர லெஃப்ட் ரைட் சிக்னல் இன்புட் கொடுத்தாலே போதும், பேஸ் ட்ரிபிள் தனியாகவும் சப்பு தனியாகவும் பிரித்து கொடுத்துடும். இந்த போர்டில் யூஸ் பண்ணிருக்க ஐசியோட நம்பர் பார்த்தீங்கன்னா TL084 IC தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த போர்டோட இன்புட் அவுட்புட் கனெக்ஷனோட ஃபுல் வீடியோ ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க மேலே ஐ பட்டனில் லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்க. இது பார்த்தீங்கன்னா ப்ளஸ் we ground போட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா இதான் பவர் சப்ளை இன்புட். அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா சப்போர்ட் அவுட்புட் கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஆப்போசிட் சைடில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட்டு கிரவுண்டு ரைட்டுன்னு போட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா அதான் இன்புட்டு. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஆர்ஜிஎல் தான் அவுட்புட்டு. இதில் பார்த்தீங்கன்னா இன்புட்டும் அவுட்புட்டும் ஒரே சைடில் கொடுத்துருக்காங்க. இந்த போர்ட்லேயே பார்த்தீங்கன்னா 100K preset ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த ப்ரீசெட் அட்ஜஸ்ட் பண்ணுறது மூலமாக சப்போர்ட கெயின் அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். இந்த ஆம்பிளிஃபைல நம்ம யூஸ் பண்ணியிருக்க யூஎஸ்பி போர்டுன்னு பார்த்தீங்கன்னா ஐப்ளேவோட பிராண்டோட யூஎஸ்பி போர்டு தான் யூஸ் பண்ணியிருக்கோம். எல்லா ஆம்பிளிஃபைலுமே பார்த்தீங்கன்னா ஐப்ளேவோட பிராண்டோட யூஎஸ்பி போர்டு தான் யூஸ் பண்ணியிருப்போம். இந்த ப்ளூடூத் போர்டில் பார்த்தீங்கன்னா யூஎஸ்பி பென்ட்ரைவ் எஃப்எம் ஆப்ஷன் இருக்குது. இன்பில்டாக பார்த்தீங்கன்னா ப்ளூடூத் ஆப்ஷன் கூட இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா மைக் கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஆம்பிளிஃபையர் உங்களுக்கு யாருக்குன்னா தேவைப்படுச்சுன்னா நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம கொரியர் கூட அனுப்புகிறோம். ஒயரிங் கனெக்ஷன் எல்லாம் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாத்துக்கும் க்ளூ அப்ளை பண்ணி ஒட்ட போகிறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இது வண்டியில் யூஸ் பண்ணுறதுனால ஓவர் வைப்ரேஷன் வரும். அதனால் க்ளூஸ் கனெக்ஷன் எதுவும் ஏற்படாமல் இருக்கிறதுக்காக நம்ம க்ளூ வச்சு ஒட்டிடுவோம். ஆன் ஆஃப்காக நம்ம தேக்கல் சுவிட்ச் யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த சுவிட்ச்லேருந்து ஒரு 1K resistor connect பண்ணி ஒரு எல்இடி கனெக்ட் பண்ணியிருக்கோம். இந்த எல்இடி பார்த்தீங்கன்னா செட் ஆனில் இருக்கா ஆஃப்ல இருக்கான்னு கண்டுபிடிக்கிறதுக்காக வச்சிருக்கோம். இதுதான் இந்த ஆம்பிளிஃபையரோட ஓவரால் வியூ. இதுதான் நம்ம யூஸ் பண்ணியிருக்க மெட்டீரியல் மொத்தம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.